Hi மக்களே, இந்த கடைக்கு போய் வாங்கின சாமான் ஸ்ரீலங்கா காசுக்கு வந்து 10,000 ரூபா. பாருங்கள் என்ன வாங்கியிருக்குன்னு சொல்லி. 1 கிலோ உள்ளி, சில்லி பேக்கெட் 2, மல்லி, 3 சிக்கன், ஒரு கத்தரிக்காய், ஒரு கசு, இது வந்து பக்தூனுசு, இது புதினா, 2 அரிசி பக்கெட்டு, பஹராத்து, 2 எலுமிச்சம், 2 கூசா, இந்த குடமிளகா உண்டு, இந்த பூண்டு 4, உருளைக்கிழங்கு 2, வெள்ளாரி பிஞ்சி 4, இந்த பச்சை மிளகாய் 4, 1 கிலோ டொமாத்து, தக்காளி பழம். 10,000 ரூபா ஸ்ரீலங்கா காசில். பாருங்கள் எவ்வளோ சாதந்திர விலைன்னு சொல்லி. இதுதான் வாங்கின சாமான் 10,000 ரூபா.